அது வந்து வேற ஒருத்தர்.
ஓ சரி சரி சரி.
இந்த ஸ்தலத்துக்கு இது இன்னொருத்தர்.
ஆ ஆ.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராய. இப்போ டாக்டர் சிவகுமார் அவர்கள் நாமத்தினுடைய மகிமையை பற்றி அற்புதமாக பேசினார்கள். நாமம் வந்து இந்த யோகிராம் சுரத்குமார்ங்கிற நாமம் அவ்வளோ சக்தி வாய்ந்த நாமம். அதாவது நானும் எனது மனைவியும் பகவானை சந்திக்க போகும்போது ஒரு ட்ரிப்பில் அந்த சன்னதி தெருவில் சாமி கதவை சாத்திட்டு உள்ளே இருந்தாங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணி இருக்கும். கதவை திறந்துட்டு கமின் அப்படின்னு நாங்கள் உள்ளே போய் உட்காந்தோம். உட்காந்தா சாமி சொல்கிறாங்க, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயான்னு நாமத்தை அவங்க தீட்சையாக எனக்கு கொடுத்தாங்க. அதான் அது வந்து அற்புதம். அவங்க நாமத்தை சொல்லும்போது அன்னைக்கு இவ்வளவு வந்து அவங்க நாமத்தை சொல்கிறாங்களே அப்படின்னு கூட ஒரு நாள் நினைப்பு இருந்தது. ஆனால் அந்த நாமம் வந்து அவங்க சொல்லும்போது ராமர் யார் ராமராக அவதரித்தாரோ, யார் கிருஷ்ணராக அவதரித்தாரோ அவர்தான் ராமகிருஷ்ணர், அவர்தான் யோகி ராம் சுரத்குமார்னு நான் அடிக்கடி பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். யோகி ராம்சுரத்குமார் அப்படிங்கும்போது ராமகிருஷ்ணர் அவரே சொல்றார், நான் தான் ராமனுடைய அவதாரம், கிருஷ்ணனுடைய அவதாரம்னு ராமகிருஷ்ணரே சொல்றார். நம்ம எப்படி இவர் வந்து இவருடைய அவதாரம் சொல்றோம்னா, பகவான் யோகி ராம் சுரத்குமார்ங்கிற நாமம், அதாவது இந்த வேலையை நான் தான் அவனை செஞ்சு கொடுத்தேங்கிற நம்மளை உணர வைப்பார். ஒரு வேலையை நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன், நான் தான் அன்னைக்கு முன்னாடி சொன்னேன், ஃப்ளைட்டில் ஏறிட்டேன் போகும்போது ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு பணம் கட்டிட்டு அந்த பெட்டியை தூக்கிட்டு போனாரு, ட்ரெஸ் பெட்டியை லண்டன்ல. என்னால் தூக்க முடியாது. அந்த நேரத்தில் நான் சொன்னது யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெயகுரு ராயன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டேன். அங்கேருந்து அவர் சொல்லும்போது அந்த பெட்டியை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு யார் என்னைக்கு வந்து இருபத்தி ஆயிரம் ரூபாய் கட்ட சொன்னாரோ அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி தேடுறாரு என்னை. அப்போ நான் எந்திரிச்சுன்னேன், பெட்டியை கொடுத்தார். அப்போனா அந்த நாம எவ்வளவு வலிமை வாய்ந்தது. அதே போல ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்ங்கிற நாமம்லாம் அனுபவத்தால் நாம் அனுபவித்த அவருடைய உதவிகளையும் பேருதவிகளையும் அவருடைய அருளையும் நினைச்சு நினைச்சு வரணும். சக ஆசிரியர் ஒருவர் வெட்டுப்பட்டு விட்டார். மத்தியானம் சாப்பிட்டு கல்லூரிக்கு வந்துட்டு இருந்தேன். அப்ப இதா இருக்காரே அப்படின்ட்டு வண்டி நிப்பாட்டி பார்க்குறேன், யாரும் இல்லை, எல்லாம் ஓடிட்டாங்க. உடனே அவரை தூக்கி தூக்கிட்டு போனோன்னு உடனே வண்டி கேட்கறதுக்கு உள்ளே போகிறேன். ஊருக்குள்ள பிளான் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. ஊருக்குள்ளே யாரும் டாக்ஸி தரல. இந்த டாக்ஸிக்கு விலை என்ன பண்ணு கேட்டேன். அந்த தைரியத்தில் என்னங்க இப்படி கேட்குறீங்க? இல்லைங்க இல்லைங்க எல்லாருமே பேசி எடுக்க மாட்டாங்க அப்படின்னா. உடனே பதினைந்து நிமிடத்தில் அங்கேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள காரைக்குடிக்கு பைக்கில் வந்து காரைக்குடியிலேருந்து வாடகை வண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே தேவகோட்டையில் வந்து அவரை வாத்தியார் ஏற்றிட்டு போய் மதுரையில் போய் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணோம். அப்போ இந்த ஸ்ரீராம ஜெயம் உடனே முதல்ல ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இந்த நாமத்தை அவர்கிட்ட வண்டியில் ஏறினதுலேருந்து அவருக்கு இது பிரெட்டு கொடுத்தது மற்றதெல்லாம் கொடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. காலையில் நாலு மணிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. அது வரையும் பத்து மணி டைம் இந்த ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் சொல்லிட்டே இருந்தேன். மறுநாள் அவர் உழைச்சிட்டாரு, காலில் சரியாயிடுச்சு ஒரு மாசத்துல. அப்போ அந்த ராம நாமத்தினுடைய மகிமை எவ்வளவு சக்தி வாய்ந்தது, ராம நாமத்தினுடைய நாமம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதாவது அந்த யோகிராம் சுரத்குமார்ங்கிற நாமம் அவ்வளவு அருமையான நாமம், அற்புதமான நாமம். நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கோம். பல தவணைகளை போய் சொல்லியிருக்கேன். இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்க காலத்தில் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுராயன். அப்ப இந்த பாதங்கள் வந்து எனக்கு வந்து ஈடுபாடு ரொம்ப உண்டு. சுவாமி சமாதி ஆயிட்டாங்க. சமாதி ஆன பிறகு இதே மாதிரி தூக்கிட்டு வராங்க. உள்ள வச்சு விபூதி மூட்டை உப்பு எல்லாம் வச்சு நறுமண பொருள்லாம் எல்லாம் வச்சு சிவலிங்கம் இருக்குல்ல அங்கே திருவண்ணாமலையில், அதில் அவ்வளவும் பண்ணி உள்ள சாமி உள்ளே இறக்குறாங்க. அப்போ எல்லாம் பார்த்துட்டே இருக்கும். நறுமண பொருள் எல்லாம் பார்த்து சாமியை இது பண்ணிட்டு வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நாலு நாள் சாமி சமாதி ஆயிடுவாங்க. நாலு நாள் அங்கே இருக்கும். அந்த இடத்துல அவங்க இருக்கும் பொழுது சுவாமி வந்து கையை காமிக்கிறாங்க, ஆசீர்வாதம் பண்றாங்க. கடைசியில இதான பிறகு அப்ப எல்லாத்தையும் இறக்குன பிறகு ஒரு கமிட்டி ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு கமிட்டியில ஒரு எட்டு பேர் போட்டு அடுத்தது என்ன பண்ணலாம்னு டிசைட் பண்ணாங்க. அந்த பகவான் அருளால் அந்த எட்டு பேர்ல எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்ப நான் இருந்து பார்க்கும் பொழுது நான் என்ன சொன்னேன், சாமிக்கு ஒரு பாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். யார் பாதம் கொண்டு வந்தாங்க? நானே பண்ணி கொண்டு வரேங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கிட்டு சாமியினுடைய பாதத்தை அப்பதான் முதல்ல சொன்ன பிறகு அப்ப அந்த பாதத்தை பண்ணக்கூடிய வாய்ப்பு தேவகோட்டில் இந்த பையன் இப்ப பண்ணி கொடுத்துருக்காரு. இவருடைய அப்பா தான் பண்ணி கொடுத்தாரு. பண்ணி கொடுத்துட்டு அங்க போய் பண்ணோம். அப்ப அதை பண்ண பிறகு நான் எதையும் நம்ம நம்ம இதுல சபையில சொல்லியிருக்கேன். ரெண்டாவது அந்த மாதிரி நான் என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் வந்து அறுபதாவது கல்யாணத்தில் முடியாமல் இருக்கும் பொழுது பாத பூஜை பண்ணணும்னு ஒரு நினைப்பு வந்து பாத பூஜை பண்ண போனேன். பாத பூஜை பண்ணி அந்த விபூதியை கொண்டாந்து கொடுத்து சரியாயிடுச்சு. அவருடைய பாதம் நீங்க அபிஷேகம் பண்ணும்போது பாருங்க, உயிர் துடிப்பே இருக்கும்.
அந்த விபூதி அபிஷேகம் பண்ணும்போது சாமி காணும் அங்கே இறங்கிடுவார், பாதத்தில் இறங்கிடுவார். அவ்வளவு சக்தியான நாமம். இப்போ இந்த மந்திராலயம், இந்த நாமாலயத்தை பொறுத்தவரையும் இவ்வளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு காரணம் சுப்பிரமணியன் அவர்கள். மனம் திறந்து கூறுகிறேன். காரணம் என்ன, என்னை பொறுத்தவரையும் பல வேலைகள், அதாவது பல பொறுப்புகளில் இருக்கிறேன், பல கோவிலில் ட்ரஸ்டியாக இருக்கேன், மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருக்கேன், பல இது இருக்குது. அதை கண்டு அடிக்கடி ஊருக்கு போயிடுவேன் என்னுடைய சொந்த வேலையின் காரணத்தால். அதை கண்டு கொடுக்கும் பொழுது ஒரு கரெக்டாக அவர் பார்க்கற நான் பொதுவாக இன்டர்வியூ பண்ணுறேன், இதுலேயும் அவர் தலையிடுறதில்லை. சுப்பிரமணியன் நடத்துறது சரி, ஒரே வார்த்தை அப்படின்னு நானே போய் சில நேரத்தில் இப்படி செய்யலாம்னு சொல்லுமே தவிர மற்றபடி அவர் நடத்துவது சரி. காரணம், வியாழக்கிழமை தோறும் வரோம், ஞாயிற்றுக்கிழமை தோறும் வரோம், அப்புறம் பௌர்ணமிக்கு வரோம், எல்லாத்துக்கும் வரோம். இந்த பூஜைகள் இவ்வளவு நடக்கிறது கண்டு இங்கே வந்து நாமத்தினுடைய மதிப்பை திண்டுக்கல் மக்கள் நன்கு அறிவார்கள். ஏன்னா அவங்களை கூட்டிகிட்டு திருவண்ணாமலை வர போகிறாங்க. திருவண்ணாமலை போயிட்டு வரும் பொழுது அந்த ஸ்பிரிட்டே தனியாக வந்துருங்க. முன்னாடிலாம் விழுந்து அடித்தா ஒரு நாள் லீவ் அடித்தா உடனே திருவண்ணாமலை போயிடுவோம். இங்கே எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த நாகர்கோவிலிருந்து வந்திருக்கவங்களுக்காக சிலது சொல்கிறேன். அதாவது எனக்கு மனைவிக்கு வந்து மூணு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தது. இதை நான் மீ யூடியூப்லேயும் பேசியிருக்கேன். அது மூணு ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய நிலைமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண பிறகு வேண்டாம்னு சொல்லி என்னை நைட்டே திரும்ப கூப்பிட்டு வந்து திருவண்ணாமலைக்கு போனோம். சுவாமிகிட்ட கொடுக்கும்போது மல்லிகைப்பூ கொடுத்தோம். அது மூணு முடிச்சு இருந்தது. மூணு முடிச்சையும் கட் பண்ணி சாமி கையில் வச்சுக்கிட்டு, என் ஒய்ஃப் என்ன என்னம்மா ஏம்மா சோறு தானே, அழியாத அழியாத சோறு, அழியக்கூடிய உடம்பை பற்றி ஏம்மா கவலைப்படுறேன்னு கேட்குறாரு சாமி. சாமி அழியுது அழியாத எனக்கு தெரியாது சாமி, எனக்கு வகுத்த வலிக்கு சாமி. அவர் டேரக்டாக பேசுவாங்க, எனக்கு வகுத்த வலி சாமி தாங்க முடியாது சாமி. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சாமி என்னன்னா அந்த மூணையும் கட் பண்ணி தன் தலையில் மூணு சிக்கலையும் வச்சுக்கிட்டு மற்ற பூவை மல்லிகைப்பூ கொடுப்பாரு. அப்ப மூணு ஆப்ரேஷன் கத்தியின்றி ரத்தமின்றி எந்த ஆப்ரேஷன் பண்ண முடியும் உலகத்தில் யாருக்கு இருக்காங்க? ஒன்றும் இல்லைங்க. அவ்வளவு நடந்து போகும் பொழுது எவ்வளவோ சாமி எனக்கு வந்து அவ்வளவு வந்து யோகிராம் சரத்குமார் பட்டர்ஃப்ளையா வருவார், மழையா வருவார். அந்த இதில் வந்து நம்ம நடக்க முடியாது, நடத்த முடியாதுன்னு நினைச்சிருக்கும் பொழுது இதை காட்டிலும் என்னுடைய பேர் அன்னைக்கு சொன்னான். இங்கேருந்து காசிக்கு போன வருஷம் போனோம். எனக்கு போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் பெட்ரு எந்திரிக்கிறேன், பெல்ட்டு போடாமல் நடக்கிறேன். போன வருஷம்லாம் பெல்ட்டு போடாமல் நடக்க முடியாது, அஞ்சடி கூட என்னால் நடக்க முடியாது, அவ்வளோ சிரமம். அப்போ போகும்போது சாமியை கூப்பிட்டு போனேன், சாமி என் கூட நீ வந்து இருக்கணும், என்னை நீ கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னே சொன்னேன். அதே மாதிரி ரெண்டரை மணி நேரம் இருந்தாருங்க சாமி. கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு இதாக கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் கட் பண்ணி கூட்டம் வந்து நாலாவது வரல கேட் நம்பர் ஃபோர்த்தில் போயிடலாம் அப்படின்னாங்க.
கேட் நம்பர் ஃபோர்ல போயிடலாம் சாமி கூட்டிட்டு போறாரு. அந்த கேட் நம்பர் ஃபோர்ல போய் உள்ள போறோம். உள்ள போனோம்னா உள்ள போனா போகும்போது எல்லாம் சல்யூட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த லைன் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கிலோமீட்டர் நிக்குது. சாமி போகும்போது நாங்க அஞ்சு பேர் நாலு பேர் தான் போயிட்டு இருந்தோம். சாமிகிட்ட போயிட்டோம். நேரம் வந்து காசி விஸ்வநாதத்தை போய் நிப்பாட்டுறாரு சாமி. ஒரு நாள் போறவங்களையும் எங்களை யாரையும் மறிக்கல. மறிச்சு உள்ள போய் காசி விஸ்வநாதரை கும்பிடுறோம். கும்பிட்ட பிறகு அவர் கூட்டிட்டு வந்து எங்களை உட்கார வச்சார். அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு தியானம் பண்ணுங்க என்ன சாமி. அந்த இடத்துல தியானம் பண்றோம். அப்புறம் பிறகு வந்து பசிக்குதுன்னு வயிற்று சொன்ன பிறகு வாங்க சாப்பிட கூட்டிட்டு போறோம். அப்புறம் அப்புறம் கூட்டிட்டு வந்து அப்புறம் வந்து அம்பாள் கோயிலுக்கு போகும்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, கதவு பூட்டி இருந்தது. கதவு வராகி அம்மன் காலையில வராகி வந்து எப்பொழுதும் காலையில நாலுக்கு திறந்துருவாங்க, பதினோரு மணிக்கு மூடிடுவாங்க. பிறகு மறுநாள் நாலு மணிக்கு தான். இவர் நாங்கள் போகிறோம் பன்னெண்டரை மணிக்கு அங்கே திறக்க சொல்றாரு. உள்ள போய் சாமி திறக்க சொல்லி பாதத்தை பார்க்க சொல்லி அவசியம் பண்றாரு. அப்போ போகும்போது பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறார், டீ சாப்பிட்டாலும் சாப்பிட மாட்டேங்கிறார். பேசுறது அப்புறம் மௌனம், மௌன பாபா. மௌனத்தில் அவர் வந்து எழுதிக்கிட்டே இருக்கார் இங்கிலீஷில். நம்ம எழுதினோடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறார். அவ்வளவுக்கு என்னன்னா ஒரு நாமம் அந்த என்னால் முடியாது சாமி, நீ வந்தாதான் அந்த கோயிலுக்குள்ளே நான் போகணும்னா ஏதோ ஒரு பர்சன் வழிவிட வந்து மறுநாள் அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னா எங்கள் ஃபோட்டோன்னு ஒரு இடத்துல வாங்கி வச்சுருந்தார். ஃபோட்டோ எடுக்க முடியல, ஃபோட்டோ எடுக்கலைன்னு மற்றவங்க கேட்டாங்க. ஆனால் முடியல. அவ்வளவுக்கு அந்த சுவாமி இருக்காருன்னா யோகிராம் சுரத்குமார் அந்த நாம எப்போ நீங்கள் என்ன கேளுங்க, உங்களுடைய கேட்ட குறைகள் எல்லாம் கேட்க நம்மளுடைய மின்வினை கர்மங்களும் இருக்கு, அதனால சிலது தள்ளி போகலாம். அதற்காக வேண்டி சுவாமி நாமத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கை நீங்க பிடிச்சிக்கிட்டீங்களா அவர் வந்து உங்களுக்கு அவ்வளவு இதாக சுவாமி செய்வார். அந்த நாமம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த நாமம். யோகிராம் சுரத்குமார் நாமங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்த நாமம். சுவாமி சொல்றாரு, எனக்கு அதிகம் பேச தெரியாது அப்படின்னு பாப்பல. பேச தெரியும், பல மீட்டிங் பல இடத்துல சாமியோட பேசியிருக்கேன். ஒரு தட்டு எடுத்தோம். அந்த தட்டை அன்னைக்கு கோவிலில் சாமி அந்த தட்டு எடுக்கும் பொழுது மூணு பேர் முதல்ல ஆள் எடுக்கும் போது நானா கேட்டேன், கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய், அப்புறம் இருபத்தஞ்சுன்னொன்னா அப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து கேட்டோம், அப்புறம் தொண்ணூறாயிரம் பண்ணோம்னா மூணு பேர் சேர்ந்து கேட்டோம். ஓ, இந்த தட்டை எடுக்க மூணு பேர் சேர்ந்துருக்காங்க கூட்டணி அப்படின்னு சாமி சேர்ந்துருக்காரு. அந்த தட்டை மூணு பேர், நான் தேனப்பன் மதுரை ராஜ மூணு பேர் எடுத்தோம். யார் வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தாலும் அந்த வீட்டில் ஃபங்க்ஷன் அவருக்கு எடுத்துட்டு போவாங்க. அடுத்த ஃபங்க்ஷன் இன்னொரு யார் வீட்டில் இருக்காளோ அவங்க வீட்டில் கொடுக்கணும். அந்த தட்டு இருக்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நம்ம வீட்டில் இருக்கும்போது. அப்ப மாறி மாறி தான் ஒரு மூணு பேர் இருக்கும். அந்த தட்டு மூணு பேருக்கு இருக்கும். சாமியோட்ட எவ்வளவோ அவர்களுடைய சந்தோஷமா இருப்பார்கள். இந்த நாமாலயம் வந்ததுலேருந்து எவ்வளவு வந்து இப்போ நீங்க எனக்கு உள்ள பிறாக இந்த பாதத்தை அவங்க கேட்டாங்களே, சிவகுமார் சொன்னாங்களா, அவங்க முதல்ல கேட்ட ஒரு ஒரே ஒரு வார்த்தை, நீ பாதம் செஞ்சு தர முடியும் செய்யலாம் அப்படிங்கிறத கேட்கும் பொழுது என்னுடைய எண்ணம் எல்லா சென்டர்லையுமே செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை. ஆனா இன்னைக்கு என்னுடைய சூழ்நிலையினால என்னால முடியல. முன்னாடி மற்ற நாமத்துக்கெல்லாம் பாத செஞ்சுக்கெல்லாம் நான் பணம் வாங்கலை. இவங்க அவங்களே ஆஃபர் பண்ணாங்கன்னா பணம் தந்தாங்க திண்ணப்பன் அப்படின்னாங்க. அதை பற்றி இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு உடனே அவங்க மறுநாளே ஐம்பதாயிரம் ரூபா செக் அனுப்பிச்சாங்க. உடனே எடுத்து கொடுத்தேன். அப்போ வந்த பொழுது மறுபடியும் வந்து அவங்கள்ட்ட பாதம் செய்யும் கூட பகவானே எல்லா அவ்வளவு உன்னுடைய பாதத்தின் மேல அவ்வளவு ஒரு பாசம். பரதனுக்கு எப்படி வந்து அந்த பாதத்தினுடைய ஆசை இருந்ததோ அதே மாதிரி எனக்கும் இந்த பாதத்தின் மேல அவ்வளவு ஆசை. அந்த பாதம் வந்து அது இருந்துட்டாவே நமக்கு ஒரு தைரியம் அவ்வளவு உண்டு. இந்த யோகிராம் சுரத்குமார்ங்கிற பாதத்துக்கு இது இந்த தவணை செய்யும் பொழுது ஓப்பனாகவே மீட்டிங்ல சொல்லிடுறேன், வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆச்சு. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயில ஐம்பதாயிரம் ரூபாய் முன்னாடி அனுப்பிச்சிட்டாங்க. நீங்க ஒன்று ஏழு தருவாங்க. அந்த பாதத்துக்காக என்னுடைய பங்காகவும் அது அந்த கோயில் திருப்பணிக்காகவும் அவங்களுடைய இதுக்காக வேண்டி ஐம்பத்தி ஏழு பண்ணிட்டு மேற்கொண்டு ஐம்பது மட்டும் இன்னைக்கு வாங்கிக்கிறேன். ஐம்பத்தி ஏழு ரூபா நம்மளுடைய ஸ்பான்சராக ஐம்பத்தி ஏழு ரூபா வந்து
சார் நான் காசு கொண்டு வந்து நீங்க செய்ததே பெரிய பாக்கியம் ஐயா.
அதான்
நான் சொல்றேன், என் வாக்கு வரைக்கும் உங்களுடைய கனவு நிறைவேறும். உங்களுடைய நிலைமை இன்னும் நல்லா வந்து எங்களுடைய வாக்கு எங்க ஆசைப்பட்ட மாதிரி தமிழகத்துல இல்ல எல்லா இடங்களிலும் இருக்க நாமாலயங்களுக்கு சென்டர்களுக்கு நீங்க உங்க கையால பாதம் செய்து கொடுப்பீங்க. அதுக்கு பகவான் கண்ணை காட்டுவார். கவலைப்படாதீங்க ஐயா. இது ஒரு நாங்க காசு தந்து வாங்கல, நாங்க சந்தோஷப்படுறோம். ஏன்னா நீங்க உங்ககிட்ட தான் பகவான் தரணும்னு ஒரு விதி வச்சிருக்காரு. உங்க நீங்க இன்னைக்கு நாம பிரச்சாரம் குடிக்கும் ஒரு பாதம் தந்திருக்கீங்க.
இல்லை, நான் அதாவது தனியா கொடுத்துடக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து அந்த பாதத்தை பார்த்து எல்லாரும் முன்னிலையில எல்லாரும் அந்த பாதத்தை வணங்கி அதை வந்து இதில் போட்டு விடுங்கன்னு அவன் சுப்பிரமணியத்துக்கு சொன்னேன். இப்போ நான் இதில் நீங்கள் போட்டீங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்க, வர முடிஞ்சவங்க தோது உள்ளவங்க வருவாங்க, அதுக்கிட்ட நீங்கள் போட்டுங்கன்னு அவங்க போட்டாங்க. அதுக்கிட்ட எல்லாரும் பத்து பேர் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். பாதத்தை பற்றி ஒரு நினைக்கிற பார்த்தீங்களா இவ்வளவு பேர், அதுதான் முக்கியம். இந்த பாதம் அருமையான பாதம், அற்புதமான பாதம். அதான் நான் மூணாவது இது இது பண்ணும் பொழுது அபிஷேகம் பண்ணும் பொழுது அதாவது நான் உணர்வேன், அதாவது சாமி வந்து இறங்கிட்டாருன்னு உணர்வேன். தேவி அம்மாவும் சொல்றாங்க, இந்த மாதிரி சாமி இறங்கிட்டாருங்க மூணாவது பாதத்துல நீங்க வந்து விபூதி அபிஷேகம் பண்ணும் பொழுது சாமி இறங்கிட்டாருங்க. அவ்வளவுக்கு கூடவே இருப்பார். இந்த சாமி சாதாரண வந்து எல்லாருக்கும் வந்து அது அதுவா பரவிருங்க. நாமங்கிறது நாம வந்து அந்த நாம இத்தனை பேர் இருக்காங்களே, இப்ப அடுத்த ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க அடுத்த வீட்டுக்காரங்க இந்த நாமம் சொன்னோமா உனக்கு நல்லதே நடக்குமான்னு சொன்னாங்க. இப்படித்தான் பரவிடும் இந்த நாம. இப்படியே பரவினாவே அதுவே பெரிய லெவலில் பரவிடும். ரெண்டாவது உணரணும், கண்டிப்பா உணர்வார்கள். கூடவே பகவான் இருக்கிறார்கள். நீ இவ்வளவு பேர் வந்து செஞ்சதுல ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம்.
Yogi
சுத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. இந்த நாமாலயம் வந்து எப்படின்னா டெய்லி வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் திறந்துருக்கும். காலையில் வந்து அபிஷேகம் பகவானுக்கு வந்து எல்லா ப்ரொசீஜர்ஸும் நடக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து அஞ்சரை டு எட்டரை நடக்கும். அதே மாதிரி அவர்களுக்கு வந்து பிரசாதம் வைக்கிறது, அபிஷேகம், எல்லா ப்ரொசீஜர்ஸும் ரெகுலராக நடக்கும். இங்கே ஏன் வந்து இப்போ வந்து இந்த ஓரளவிற்கு மக்கள் வருகிறார்கள் என்றால் எல்லாரும் பகவானை அனுபவிச்சிருக்காங்க. அந்த அனுபவத்தின் அடிப்படையில நிறைய பேர் வர்றாங்க. அண்மையில் நடந்த ஒரே ஒரு நிகழ்வை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இங்கே முதல்ல வந்து சூப்பர் இன்ஜினியர் சத்யநாராயணன் ஒருத்தர் ட்ரஸ்டி மெம்பர். அவருடைய பையன் வந்து நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் ஜெனரல் மேனேஜர், ரிட்டையர்டு. அவர் பே பேரன் வந்து அமெரிக்காவில் இருக்கான். அந்த பையனுக்கு வந்து மாசமாக இருக்க குழந்தை பிறக்கல. அங்கேருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முதல் மாசமாக இருக்கிறதுக்கு இங்கே ஃபோன் பண்ணி தான் மாதமான கருவுற்றுறார்கள். அப்புறம் நாங்கள் வந்து பேசின பிறகு அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, சார் பிரசவம் ஆகலை, நீங்கள் சுகப்பிரசவம் ஆகணும்னு எங்களுக்கு வேண்டுங்க சார் அப்படிங்கிறாரு. அங்கேருந்து வேண்டுறாங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். கூட்டு பிரா அவர் சொன்னது ஏழரை மணி, நாங்கள் எட்டு மணிக்கு பண்ணுறோம். ஒரு எட்டரை மணி அளவில் அங்கேருந்து எங்களுக்கு ஃபோன் வருது, சார் சுகப்பிரசவம் ஆயிடுச்சு சார். இது மாதிரி நிறைய நிகழ்வுகள், ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அது பகவானுடைய அருள் தான் முக்கியமான காரணம் ஒழிய வேற எந்த காரணமும் அல்ல. இங்கே பகவான் நிதர்சனமாக பல சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பட்டாம்பூச்சி சுற்றி சுற்றி வரும். என் மேலே உட்காரும், இல்லாட்டி அவன் மேலே உட்காரும், இல்லாட்டி இங்கேயே உட்காரும், இந்த படத்து மேலேயே உட்காரும். நிறைய தடவைகள் அதை அனுபவமாக உணரலாம். அப்புறம் என்னன்னா, நாங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்காத கரெக்டாக அந்த பள்ளி அடிக்கும், இல்லாட்டி என்ன செய்யும், இந்த பூ விழுகும், மேலே இருந்து விழுகும். இது நிறைய நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். நீங்கள் உங்களுடைய இந்த பிரச்சார குடியில நிறைய வந்து அதே மாதிரி நிகழ்வுகள் உறுதியாக நடக்கும். நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் பிரச்சார குடில் மென்மேலும் வளரும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களுடைய பிரச்சார குடில் மென்மேலும் வளர எங்களுடைய மனமார்ந்த
எல்லாம் உங்களை போல பெரியவங்களுக்கு ஆசீர்வாதம்.
நல்வாழ்த்துக்கள். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, தொண்ணூற்றி நாலுல இருந்து மாதம் ஒரு தடவை போய்கிட்டு இருந்தோம். தொண்ணூற்றி நாலில் பகவானை பார்த்தாங்க, மாதம் ஒரு தடவை போயிட்டு இருந்தோம். இப்போ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு இருக்கோம். இதோட என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் அங்கிருந்து வந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்காக்குகிறேன். இன்று இந்த விழாவிலே கலந்து கொண்ட நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இந்த நாமாலயத்தின் சார்பாக நம்முடைய நன்றியை காணிக்காக்குகிறோம். அடுத்து போற்றி ரெண்டு பேர் வாங்களேன். குமார குரு போற்றி.
அண்ணாமலையில் ஒளி அண்ணலே போற்றி, உண்ணாமலை பெற்ற உத்தமா போற்றி. இன்னல்கள் தீர்த்திடும் ஈசனே போற்றி, ஈசனைகள் நீக்கி அருள் இறைவனே போற்றி. எளிமையை களன் என கொண்டவா போற்றி, எளியோரை என்றுமே காப்பவா போற்றி. குடும்பத்தில் பக்தரை நிறுத்தினாய் போற்றி, குடும்ப வாழ்வு வற்புறுத்தினாய் போற்றி. பிரார்த்தனை. பிரார்த்தனை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சரக்கல்விளை யோகிராம் நாம பிரச்சார குடில் பக்தர்கள் மற்றும் அதனுடைய தலைவர் டாக்டர் சிவகுமார் ஆகியோர் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ் பெற எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமாரின் அருளாசியை வேண்டுகிறோம். யோகிராம் நாம பிரச்சார குடில் படிப்படியாக முன்னேறி சிறந்த முறையில் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிட எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமாரின் அருளாசியை வேண்டுகிறோம். இன்றைய பூஜையில் கலந்து கொண்டுள்ள பக்தர்கள் வைக்கும் கோரிக்கைகள் யாவும் பூரணமாக நிறைவேற எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமாரின் அருளாசியை வேண்டுகிறோம். இன்றைய பூஜையில் கலந்து கொண்டுள்ள
நமது தலைவர் பேராசிரியர் திண்ணப்பன் அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ் பெற எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமாரின் அருளாசியை வேண்டுகிறோம். பிரபஞ்சத்தின் இறைவா, நீயே எனது தாய், நீயே எனது தந்தை, நீயே ஞான நல்கு, நீயே சர்வேஸ்வரன். எங்களது இருதய குகையில் சிம்மாசனமிட்டு வீற்றிருக்கும் மகாபிரபுவே, நீயே கதியென முற்றிலும் பணிவுடன் உன்னையே சரணடைந்து எனக்கு நல்ல எண்ணங்களை கொடு, நல்ல செயல்களை கொடு, என்னை என்றைக்கும் உன்னுடையவனாக ஆக்குவாய். தீபாராதனை எல்லாரும் எந்திரிக்கலாம்.
ஓம் பூர்வந்த சங்கல்ப பிரசாதேன ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதே வாணீபதே லட்சுமீபதே கிராந்தாய் சுபகரணே ஒன்முட சகல விசேஷேண வாசரः வாசரஸ்து இந்துவார்த்தக பூதாந்தரேஷே. ஓம் காம் மாதவசக்தியே நமः வனந்தாய நமः கருணஹஸ்தாய நமः ஞானநாதாய நமः வைராகேசாய நமः வைத்திருகண்டிகாய நமः பத்மாய நமः பத்மாய சோபரி. ஓம் கம் பவாய தேவாய நமः சர்வாய தேவாய நமः ஈசான தேவாய நமः பசுபதி தேவாய நமः ராய தேவாய நமः பீமாய தேவாய நமः மகோ தேவாய நமः. ஓம் காம் அச்சுதாய நமः அனந்தாய நமः கோவிந்தாய நமः மாதவாய நமः மதுசூதனாய நமः திரிவிக்ரமாய நமः தாமோதராய நமः பத்மநாபாய நமः ரிஷிகேశவாய நமः. அஷ்டோத்தரமந்திர புஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி. சிவலயாவிரம் கல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் முதிகம் குரோதேன அருண உரமமானா விஹலலம்போதரம் தம் மம தேவிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. உருவாய் அருவாய் உரதாய் தராய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மாசில் வீசும் அலை மதியமும் வீசும் தென்றலும் வீசில வெயிலும் மூசும் மண்டல பொய்கையை போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே. புலியர் போன பொழித்த புகலியர் போந்தழல் போற்றி ஆரிமிசைகள் மிதப்பில் அணிந்த அடி போற்றி வாழி திருநாவலூர் கொண்ட பதம் போற்றி கோடிமணி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி தோடுடைய செவியன் விடையேறி ஓர்தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொழி பூசியன் உள்ளம் கவர்வன் ஏடுடைய மலராள் உனைநாள் பணிந்தே அருள் செய்த வீட்டுடைய பிரமாபுரம் மேவியபெருமான் இவனன்றே. கரையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவிதி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் வாழாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் குறையாத நிதியமும் கோணாத கோளும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு வைத்துறவு சுந்தரொரு கூத்து கண்டாய். இளையாத துயரும் ஆயது தங்கை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதேசர் உருவ அனகலாத சுகவாழியே அருள்வாய் நீ அபிராமியே. தனம் தங்கள் தரும் ஒரு நாளும் பலர் வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலாய் அபிராமியின் கடை கண்களே. சக குடும்பஸ்ய சேமத்தை ஆரோக்கிய சகாமியார்த்த தொழில் அபிவிருத்தி லாபகர சித்தேர்த்தம் சகல சித்தேர்த்தம் வனசஞ்சல நிவாரண சித்தேர்த்த கண்டிஷ்டி தோஷ நிவாரண சித்தேர்த்த தொழில் சுவாரி உத்தியோக லாபகர சித்தேர்த்த சகல கோடி அபிவிருத்தி லாபகர சித்தேர்த்தன யோகினாம் சாதாரண சுதினம் பவந்து தாஸ்து. யோகிராம்.
சர்வம் பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி அன்னை தேவகி மாதாஜி கி அகண்ட பரிபூரண சச்சிதானந்த பரபிரம்ம அத்வைத யோகீஸ்வர அருணான கருணாமூர்த்தி பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. யோகி ராம் சுரத்.